தேர் வந்துட்டு.
ஆமா அப்பா. மக்களே போய் மாலை எடுத்துட்டு வாமா. எம்மா ஏமா ஏமாடி இப்போ மூஞ்சி ஒரு மாதிரி போகுது? இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் எப்ப இங்க வருவேன், எப்ப என்ன வேலை வாங்கலான்னு நிக்கிறியோ? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இப்படி சலிச்சுக்கிறடி? விடிய விடிய மூட்டை தூக்கி சம்பாரிச்சு கிழிச்ச மாதிரி பேசுற. ஓ, அத வேற பண்ணணுமா? உனக்கு பிறந்ததும் ஒண்ணுதான், நான் போய் அங்க மூட்டை தூக்குறதும் ஒண்ணுதான். ஏட்டி வீடு வீடா போய் பாருடி, உன் வயசு பிள்ளைங்களை எப்படி இருக்குதுன்னு. வீடு வீடா பாக்குறது ஓன் தொழில், அதை வேணும்னா நீ பண்ணு. எனக்கு நிறைய வேலை இருக்கு. வீடு வீடா போய் உங்க புள்ள எப்படி இருக்கு, உங்க புள்ள எப்படி இருக்குதுன்னு நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது என்னால. என்ன ஓய், என்னமோ ஒரு மாதிரி சிரிக்கிறே?
அது ஒண்ணு இல்ல மங்கு.
யோ மனுஷா, ஒண்ணு மங்கம்மான்னு கூப்பிடு, இல்லைன்னா வா போன்னு கூட கூட்டு தொலை. இந்த மங்கு கொங்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்கு எரிச்சலா வரும் பாத்துக்க.
இப்ப ஏன் இவ்வளவு கோவப்படுற?
அவ என்னம்மா பேசிட்டு இருக்கிறா? அம்மா கிட்ட இப்படி பேசாதன்னு கூட சொல்லாம நீ மாட்டுக்கு நின்னுட்டு இருக்கிற சில மாதிரி.
என்ன மங்கு, நீ சொல்லியே கேட்காதவ நான் சொல்லிதான் கேட்க போறல?
நடக்கிறது எதுவும் சரியில்லை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா மங்கு, நடக்கிறது சரிதான் இல்ல. பேசாம வண்டியில வச்சு தேர் எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏன் இப்படி நடந்து தூக்கிட்டு வராங்கன்னு தெரியல.
என்ன கிண்டலா? இப்ப நான் பேசுறது வேணா விளையாட்டா இருக்கும். ஓய், பின்னாடி இவளை எங்கேயாச்சும் புடிச்சு கொடுத்த இடத்துல நீ தான் பாட்டு வாங்கணும்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப பார்க்க வேண்டியதை பாருங்க.
என்னது
தேரு அதை தான் பார்க்கணும்.
எட்டி நீ இப்ப எங்கடி பூமால? தெரியாது, நான் போனேன், தேடனேன், கிடைக்கல, நான் வந்துட்டேன்.
ஞாமக்களே, போய் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
அப்பா சத்தியமா எனக்கு அந்த மாலை எங்க இருக்குன்னே தெரியாது. யாரு வச்சாங்களோ அவங்களுக்கு தானே தெரியும். போய் எடுத்துட்டு வர்றதுல எவ்வளவு நேரம் ஆகிற போது, எங்க இருக்குதுன்னு கூட சொல்லல. போய் அப்படியே எடுத்துட்டு வானா செம்பை தான் எடுத்துட்டு வரணும்.
உங்க அம்மா தேர் போனதுக்கு அப்புறம் எவ்வளவு ஆட ஆடுன்னு ஆட போறாங்களோ.
அத நீங்க தான்ப்பா சமாளிச்சாகணும்.
என்ன மக்களே சொல்ற?
ஆமா, நானும் சின்ன பொண்ணும் தேர் கூடவே போயிருவோம். நீங்க வேணா அம்மாவோட ஆட்டத்தை அடக்குங்க, இல்லைன்னா அவங்களுடைய ஆட்டத்தை பாருங்க. ஆனா ஒண்ணு, நீங்க சிக்கினீங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
நல்லா உஷாருதான்.
ஐயோ, கிட்ட வந்தாச்சு. இந்த ராசபாண்டி எங்க போனா? அவனை உண்டியல் பாக்ஸ் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், இன்னும் வரான்.
என்ன?
இந்தாங்க அண்ணே உண்டியல் பாக்ஸ்.
என்ன ராஜபாண்டி, போகும்போது இருந்த பயம் இப்ப இல்ல, ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வந்து நிக்கிற.
போங்கண்ணே, சும்மா நீங்க வேற.
ராஜபாண்டி, நான் உன் அண்ணன், எனக்கு நல்லாவே தெரியும். நீ நார்மலா சந்தோஷமா இருக்கிறியா இல்ல யாரையும் பார்த்த சந்தோஷத்துல இருக்கிறியான்னு.
நான் யாரண்ணா பார்க்க போறேன்?
அது நியாயப்படி நான் தான் உன்கிட்ட கேட்கணும். யாரை பார்த்துட்டு நீ இவ்வளவு சந்தோஷத்துல வந்து நிக்கிற?
என்ன யாருமே இல்லைண்ணே.
சரி விடுப்பா, நீ எப்ப சொல்லணும்னு விரும்புறியோ அப்ப சொல்லு.
என்னென்ன சொல்றீங்க?
இப்போ உனக்கு அர்த்தம் தெரியாது, புரியுறவங்களுக்கு புரியும்.
தேர் இவ்வளவு கிட்ட வந்துட்டு உங்க அம்மா மாலை எடுக்க போனவங்க இன்னும் காணும்.
அதான் தெரியலையேப்பா, இப்போ உள்ள போனது வேற ஏதாவது வேலை கண்ணுல தென்பட்டிருக்கும், அதை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நின்னுன்னு இருப்பா.
அது சரி சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன் உங்க அம்மாவை.
ஆ சரிப்பா. எவ்வளோ கூட்டம் வருது. இவனுங்க தொப்பி தலைய மாதிரி யாரும் வரல, அந்த தொப்பி தலையனே தான் வரான். அந்த நெட்டையா இருக்கிறவன் அவன் தான் தேரே தூக்கிட்டு வரானா? விளங்கிச்சு. ஐயோ, இந்த தொப்பி தலையை எதுவும் அப்பா அம்மா முன்னாடி வித்தியாசமா பண்ணிட்டானா போதுமே. எங்க அம்மா வேற சிஐடி சங்கரியாச்சே. கடவுளே, அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாது. ஆமா, நீ எதுக்கு பயப்படுற உமா? உன் மேல என்ன தப்பு இருக்கு? ஏதாவது நடக்கட்டும், அந்த தொப்பி தலையனுடைய சோழி இன்னையோட இன்னையும் முடிச்சிடுறேன். பயப்படாம அப்படி கெத்தா நில்லு. யாருக்கிட்ட வந்துட்டான்? வாயை திறக்காம இருடி, இல்லைன்னா இங்கனே குழி தோண்டிருவேன். அம்மா அம்மா அப்பா வாங்க. வர்க்கீசே வர்க்கீசே,
என்னதானே இப்போ உனக்கு பிரச்சனை?
முன்ன போய் கொஞ்சம் நில்ல வர்க்கீசே. நீ மட்டும் பிரேம்ல தெரியணுமா? இது ஏன் சீனு, நானே பிரேம்ல இல்லைன்னா எப்படி?
ஏன் இப்படி அலப்புற மாதிரி பண்ற?
நல்லா இருக்குதே நியாயம்.
போய் தொலைகிற இரு. தம்பி, என்னென்ன ஆச்சு? கைகையும் உங்களுக்கு வலிக்கா? இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் முன்னாடி போய் நிக்கலான்னு பாக்குறேன். சரிண்ணே, வாங்க முன்னாடி போலாம். ஜான் மாமா. என்னாச்சு கிறிஸ், கை ஏதாவது வலிக்குதா? இல்ல மாமா, நாங்க தான் முன்னாடி வந்து கொஞ்சம் நின்றுட்டோம்ல, நீங்க இன்னும் கொஞ்சம் தள்ளி முன்னாடி போய் நில்லுங்க. ஃபேமிலி வந்தாங்கன்னா எப்படி பாப்பாங்க? ஓ சரி சரி. அதான் தள்ளி போய் நின்று தொலைஞ்சாச்சு, இன்னும் ஏன் வரல?
அதெல்லாம் வரமாட்டேன். ஹீரோ எப்படி முக்கியமான இடத்துல போனா என்ட்ரி சாங் போடுறாங்க, அதே மாதிரி எனக்கு என்ட்ரி சாங் போட்டா தான் வருவேன்.
செல்வா தேர் வச்சிருக்கேன்னு கூட பார்க்க மாட்டேன், செருப்பு எடுத்து கழட்டி அடிப்பேன்.
நீ அடிச்சாலும் நான் வரமாட்டேன் வர்க்கீசே.
போட்டு தொலைங்க அந்த என்ட்ரி சாங்க.
எப்படி வர்க்கீஸு, என்ட்ரி சாங்காட சூப்பரா இல்ல?
நீ கையில இந்த பாக்ஸ் வச்சிருக்கிறதுக்கும் என்ட்ரி சாங்குக்கும் பிச்சை எடுக்கிற மாதிரி இருந்துச்சு உன்னை பார்த்தா.
உனக்கு பொறாம வர்க்கீஸே.
நீ பண்றது ஒரு வேலை, அதுல எனக்கு வேற பொறாம வேற வருமா? தூ. என்ன யாருமே இல்ல, எவ்வளவு நேரம் இங்க நிக்கிறது?
கோபப்படாத வர்க்கீஸே, நான் போய் கூப்பிடுறேன் இரு.
மகனை இடத்த விட்டு நமுத்தியோ உன் காலை வெட்டிடுவேன். தம்பி இருங்க, இந்த வராங்க இருங்க. சார் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க சார். 6 மணி ஆனா அங்க சர்ச்சில் இருக்கணும் தேரோட. நாங்க இன்னும் 4 தெருவு இருக்குது போறதுக்கு.
அதெல்லாம் வந்துருவாங்க வர்க்கீஸ், நீ சும்மா இரு.
ஒண்ணு என்ன இது, சாமி தேருக்கு பூமாலை தான் போடுவாங்க, இவங்க புக்கையோட நிக்கிறாங்க. சார் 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 என்ன சார் பண்றீங்க? தேருக்கு பூ வைக்க வந்தீங்களா இல்ல என் தலையில வைக்க வந்தீங்களா? இல்லப்பா தேருக்கு வைக்க போறேன்னு. அதான் எட்டலையே சார், எங்க கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, நாங்களே வச்சிட்டு இருப்போம்ல.
ஒண்ணு இல்ல வர்க்கீஸு.
என் கையில கொடுங்க சார். என் கையில புக்கே கொடுங்க சார், உங்க கைய கொடுக்க சொல்ல. ஓ ஓ அப்படியா, சரி தம்பி.
ஹாய்.
மக்களே வாமா, நீ போடு உன் கையால.
அதெல்லாம் ஒண்ணு வேணாப்பா, நீங்களே போடுங்க. ஏய் தம்பி, இங்க எவ்வளவு நேரம் பண்ணிப்ப, போ. எப்போ நான் தேர் கூட போறேன், நீங்க ரெண்டு பேரும் போய் தூங்குங்க. சரி மக்கா, பத்திரமா போயிட்டு வா. ஆ சரி.